அனைவருக்கும் அன்பான வணக்கம். காலையில் நம்ம பெண்கள் கோலம் போடுவதன் பற்றி சிறப்பு அம்சங்களை பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிற போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய தமிழர்களின் பண்பாடு, வாழ்க்கை முறை இவை அனைத்திலையும் ஏதாவது ஒரு தர்மத்தை அடக்கியதாகவே நம்முடைய முன்னோர்கள் கற்று தந்திருக்கிறார்கள். இன்றைய தலைமுறையினருக்கு நாம் அந்த பண்பாட்டு விஷயங்களையும் வாழ்வியல் முறையையும் சொல்லித்தர தவறிவிட்டோம் என்று சொன்னால் எதிர்காலத்தில் நம்முடைய பண்பாட்டு விஷயங்கள் அனைத்தும் குழந்தைகளுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமலே போய்விடும். அப்படி மறைந்து வரக்கூடிய பண்பாட்டு விஷயத்தில் ஒன்றாக வழங்கக்கூடியதுதான் காலையில் எழுந்து வாசலில் கோலம் போடுவதுதான். பொதுவாக காலையில் எழுந்திருக்கிறது அப்படிங்கிறதே பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமாக மாறிப்போச்சு. அதை தாண்டி வாசல் தெளித்து கோலம் போடுறது என்பது இன்னும் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமாக மாறி போய்விட்டது. அந்த காலத்தில் சூரியன் உதைப்பதற்கு முன்பே எழுந்தவர்கள் பெண்கள். அப்படி எழுந்து காலையில் வாசல் தெளித்து கோலம் போடும்போது வெறும் தண்ணீர் வாசலில் கண்டிப்பாக தெளிக்கக்கூடாது. அதனால் நாம் தெளிக்க வைத்திருக்க தண்ணீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டு அதை மங்கள நீராக மாற்றி வாசல் தெளிக்க வேண்டும். அதற்கு அப்புறமா நாம் கோலம் போடுவது பச்சரிசி மாவினால் தான் கோலம் போட வேண்டும். கல் மாவினால் கோலம் போடக்கூடாது. கோலம் அழகுக்காக போடுறது அல்ல, முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். கோலம் எதற்காக போடுறோம் அப்படின்னா தர்மத்திற்காக கோலம் போடுவது. நமக்கு ஒரு வாழ்க்கை முறை உண்டு. அன்றாடம் நாம் சாப்பிடுவதற்கு முன்னாடி யாராவது ஒரு உயிருக்கு உணவு கொடுத்து சாப்பிடணும். நடைமுறை வாழ்க்கையில் இது எத்தனை நாள் சாத்தியமாகும்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. தினம் ஒரு ஆளை தேடி சாப்பாடு கொடுக்க முடியுமா? முடியாது. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம பெரியவங்க ரொம்ப அழகாக நமக்கு வச்சாங்க. காலையில் பச்சரிசி மாவால் கோலம் போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்கமாக போகிற எறும்பு, காக்கா, குருவி இதெல்லாம் சாப்பிட்டு பசி ஆறும். இதுவும் ஒரு உயிரினம் தானே. அப்போ அவைகளுக்காகத்தான் இந்த கோலம். எறும்பு தின்னா கண்ணு தெரியும் அப்படின்னு நமக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது எதற்காக சொல்கிறாங்க அப்படின்னா, எறும்புக்கு கண் பார்வை கிடையாது. ஆனால் எறும்பு பார்த்தா கண் இருக்குதே, எப்படி எறும்புக்கு பார்வை இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எறும்புக்கு இருக்கிற கண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கண்கள். அந்த கண்கள் அவைக்கு நகர்வதற்காக மட்டும்தான் பயன்படுமே தவிர சாப்பிடுவதற்காக அவை பயன்படுவது கிடையாது. அதனால் அது மோப்ப சக்தியினால் தான் உணவை தேடிக்கொள்கிறது. அதனால்தான் எறும்புக்கு நாம் தினம் உணவு கொடுத்தால் அந்த புண்ணியத்தினால நமக்கு கண் பார்வை நன்றாக தெரியும். அதனால தான் எறும்பு தின்னா அப்படிங்கிறாங்க. தின்னா எறும்பு தான் திங்கும், மனிதர்கள் தின்ன மாட்டாங்க. மனுஷங்க என்ன பண்ணுவாங்க? சாப்பிடுவார்கள் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அப்போ எறும்புக்கு நாம் உணவு கொடுத்து அந்த உணவை எறும்பு தின்னா அந்த புண்ணியத்தினால நமக்கு கண் பார்வை நல்லா தெரியும்.
அப்போ காலையிலே நமக்கு எழுந்தவுடனே செய்யக்கூடிய முதல் தர்மம் கோலமிடுதல். பெண்கள் தான் முதல்ல ஒரு வீட்டினுடைய தர்மத்தை துவங்கி வைக்கிறாங்க. அதனால்தான் கோலம் போட்டால் மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும்னு சொன்னாங்க. எதற்காக? அழகாக இருக்கிறதுனால கிடைக்கும்னு சொல்லலை. அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கு உணவிடுற புண்ணியத்தை மகாலட்சுமி நமக்கு அருள்வாள். ஆகவே நாம் தான் கோலம் மகாலட்சுமி கடாட்சத்தை தரக்கூடியது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எல்லோருக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும் கோலம் எதில் போடணும், எப்படி போடணும், சரி என்னைக்கு கோலம் போடக்கூடாது. கோலம் எல்லா நாள்கள்லையும் போடலாம்னு நாம் நினைக்கிறோம் இல்லையா? அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாது. மற்றது நம்ம வீட்டில் நாம் திதி கொடுக்குற நாள், அதாவது தவசம்னு சொல்கிறோம்ல இல்லையா, அந்த நாட்களில் கோலம் போடக்கூடாது. இதை தவிர மற்ற அனைத்து நாட்களிலுமே நாம் வாசல் தெளித்து கோலம் போட்டு நம்முடைய கடமையை சரியாக செய்தால் உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். குனிஞ்சி நிமிந்து கோலம் போட்டால் அதுவே முதல்ல ஒரு பெண்ணுக்கு உடற்பயிற்சி. அப்போ உடலுக்கும் ஆரோக்கியம், நமது மனதுக்கும் ஆரோக்கியம், நமது வீட்டுக்கு தர்மத்தை சேர்த்த மாதிரி இருக்கும். இத்தனை சிறப்புகளையும் நிறைந்த கோலத்தை இனிமேலாவது நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க. நம்முடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் நாமே பெருமைப்படுத்தி அதனால் நாமும் பெருமைப்படுவோம் அப்படிங்கிறத உங்கள் அனைவருக்கும் மிகுந்த அன்போடு அறிகை தந்து இது போன்ற தகவல்களை தொடர்ந்து அறிந்து கொள்வதற்கு Subscribe செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது உங்கள் துர்க்கையம்மன் யூடியூப் சேனல்.